ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில கூட இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாய் தேவன் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துல உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 126வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசிக்கும் போது, நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்ய போகிறதை மற்ற மக்கள் கண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியான காரியங்களை இந்த நாளில் தேவன் செய்வார் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வருடத்துல 9 மாதங்கள் முடிந்து 10வது மாதம் துவங்கி கொண்டு இருக்கிறது. இன்னும் இன்னும் சில காரியங்கள் வாய்க்கவில்லையே, இன்னும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கவில்லையே, ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தாரே, இது நிறைவேறவில்லையே, மற்றவர்கள் என்னை இகழத்தக்கதான காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்கிறது என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இந்த வீடியோ மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களுக்காய் செய்கிற ஆசீர்வாதத்தை, உங்களுக்காய் செய்ய போகிற காரியத்தை மற்றவர்கள் பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவதாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஆனந்த சந்தோஷமும் ஒரு களிப்பும் நகைப்பும் உண்டாகும் என்று சொல்லுகிறார். எப்பொழுது இது உண்டாகும் என்று முதலாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆண்டவர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நடக்குமாம். நிச்சயமாய் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எந்த ஒரு காரியம் சிறையிருப்பாய் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஆசீர்வாதமோ ஆசீர்வாத குறைவுகளோ இல்லது நோயோ சுகவீனமோ பலவீனமோ ஒரு சிறையிருப்பு போன்று இருக்கிறதே என்று நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி போய் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். மகனே, மகளே, நிச்சயமாய் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் சிறையிருப்பை திருப்புவேன். அப்போது நான் உன்னை ஆசீர்வதிப்பதை கண்டு அநேகர் ஆச்சரியப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் இதை விசுவாசியுங்கள், நம்புங்கள், இந்த வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை கொடுத்து அநேகர் உயரத்தக்கதாக, அநேகர் உங்களை துதிக்கத்தக்கதாக, அநேகர் ஆண்டவரை மகிமைப்படத்தக்கதாக உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாய், இந்த ஆசீர்வாதமான வசனத்தின் மூலமாய் உங்களோடு இடைப்பட்டபடியால் நன்றி செலுத்துகிறேன். ஒரு விஷயாய் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே, உமக்கு துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில நீங்கள் எங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது எங்களுக்கு ஒரு ஆனந்த களிப்பும் சந்தோஷமும் உண்டாகும் என்று எங்களுக்கு நீங்க வாக்கு கொடுத்தபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் பாரத்தோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு, சோர்வுகளோடு வேதனையோடு வியாதிகளின் பிடியில உங்களுடைய சமூகத்துல இது என் வாழ்க்கையில ஒரு சிறையிருப்பாய் இருக்கிறது ஆண்டவரே, இந்த சிறையிருப்பு நீங்க வேண்டும் என்று யார் யார் கவலையோடு உம்முடைய சமூகத்துல இருக்கிறார்களோ தூய ஆவியானவரே, ஒரு விசையாய் இவர்களோடு கூட இடைபடுவீராக நாங்க செபிக்கிறோம். அவர்களை தேற்றுவீராக. மகனே மகனே, நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன், உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்று சொல்லுங்கப்பா. அவர்கள் சிறையிருப்பு மாற்றப்படுவதின் மூலமாய் அநேகர் உம்மை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாய் நீங்க அவர்களை உயர்த்தி கனப்படுத்துங்கன்னு நாங்க செபிக்கிறோம். நீங்க அப்படி செய்து ஒரு சாட்சியாய் நிறுத்த போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக.